ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கம். சனி பகவானை கண்டு பயப்படும் அத்தனை பேருக்கும் இந்த பதிவு போடுறேங்க. அதாவது சனி எல்லாரோட ராசியிலையும் ஏதோ ஒரு இடத்துல கண்டிப்பா இருப்பாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் எல்லா நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு இடம் சனி பகவான் உண்டு. ஏன்னா 9 நவகிரகங்களை வைத்துத்தான் ஒவ்வொருவருடைய ஜாதகங்களும் பலன்களும் அதில் அமைக்கப்பெறுகிறது. அந்த கட்டம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கட்டத்தில் தான் அத்தனை நவகிரகங்களோட எல்லாரோட அந்த அமைப்பும் அங்க இருக்கக்கூடியது. அதனால சனி பகவான் இருக்க வேண்டிய அத்தனை பேருக்குமே ஒரு அமைப்பில் வந்துதான் இருப்பார், ஒரு கட்டத்தில் அமரத்தான் செய்வார். அது அமரும் இடத்தை வைத்து தான் நாம் என்ன பண்ணுவோம், அந்த சனி எந்த இடத்துல இருக்கு, இது பாதகமா சாதகமான்னு சொல்லிட்டு பாக்குறது. உடனே எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிடுறீங்க. ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லைங்க. அவர் எல்லா இடத்துக்கும் வரும்பொழுதும் பிரச்சனைகள் வராது. ஒரு சில இடங்களில் வரும்பொழுது மட்டும்தான் நாம கொஞ்சம் உஷாரா இருக்கணும்னு சொல்லுவாங்களே கோசரம், அதுக்காக பயந்து அது வந்துடுச்சே போயிடுச்சேன்னு சொல்லிட்டு நாமளே நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறோம். சனி பகவானால கஷ்டம் வருதோ இல்லையோ, வந்துருச்சு வந்துடும் வந்துடும்ன்ற பயத்திலேயே நாம எல்லாரையும் கஷ்டப்படுத்துவோம், நாமளும் நம்ம கஷ்டப்படுத்திக்கிறோம். அந்த மாதிரிலாம் இல்லாம சனி பகவான் எந்தெந்த இடத்தில் இருப்பாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்ப ஏழரை சனி ஒருத்தவங்களுக்கு நடக்குதுன்னா அவங்களுக்கு முதல்ல வர்றது விரய சனி, சிரசுல இருக்கிறது விரய சனின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது ஜென்மத்துல, அதுக்கு அடுத்தது 2.5 ஆண்டுகள் கழித்து கடைசியா வர்றது பாத சனி. அந்த 7.5 வருஷமும் அவங்களுக்கு இருக்கும். ஆனா அந்தந்த இடங்கள் மாறும். இது ஏழரை சனின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனி, மரண சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது வாக்கு சனி, கண்ட சனி. அதாவது ஏழரை சனி, மங்கு சனி, பொங்கு சனி, தங்கு சனி, மரண சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, வாக்கு சனி, கண்ட சனி. இப்படி எல்லாமே இந்த சனி பகவான் ஏதோ ஒரு ராசியில எல்லாருக்குமே வந்துதான் தீரும். அப்ப நாம அதற்கான பலன்களை மட்டும்தான் பார்க்கணும், பயப்படக்கூடாது. அதை வச்சு நாம என்னென்ன செய்யலாம், இப்ப நமக்கு வருது இந்த இடத்துல இந்த சனி அமரும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கணுமே கோசரம். இதனால நமக்கு அப்படியே எல்லாம் முழுசா முடிஞ்சு போன மாதிரியே நீங்க நினைச்சுக்கிறீங்க, ரொம்ப பயப்படுறீங்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாதுங்க, தைரியமா இருக்கலாங்க. அவர் சனி பகவான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசியில ஒரு நல்ல இடத்துல அவர் அமர்ந்தாருன்னா நீங்களாம் ஓஹோன்னு வரக்கூடிய ஆட்களாகவும் ஆவீங்க. அதாவது நல்ல வேலை கிடைக்கும், நல்ல ஒரு உத்தியோகம், பெருமை, ரொம்ப சந்தோஷம், வாழ்க்கையில திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே அவராலேயும் நடக்குங்க. நீங்க என்ன பண்றீங்க, அது வந்துருச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, நமக்கு அவ்வளவுதான்ற மாதிரி வாழ்க்கையே ரொம்ப சோகமா கொண்டுட்டு போறீங்க. அப்படிலாம் செய்யாதீங்க, சந்தோஷமா எடுத்துட்டு போலாம்.
அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் சனி வந்துருச்சு எனக்கு, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திருநள்ளாறு போயிடுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏழரை சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி இருக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி இருக்கிறவங்க திருநள்ளாறு போவதை தவிர்ப்பது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா நீங்க என்ன பண்றீங்க, போயிட்டு நேரா போயிடுறீங்க. அங்க இருக்கக்கூடிய மூலவரை நீங்க வந்து வழிபடுறதே கிடையாது. யாராவது சொல்றாங்களா ஏழரை வந்துச்சா கிளம்புங்க, போயிட்டு திருநள்ளாறு போயிட்டு சனீஸ்வர பகவான் குளத்துல போயிட்டு குளிச்சுட்டு போயிட்டு பகவானை வழிபாடு பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சரியா போயிடும்னுவாங்க. நிச்சயமா அது தவறுதலான ஒண்ணுங்க. எப்பயுமே நாம வந்து ஒரு கோவிலுக்கு போறோம்னா அங்க இருக்கக்கூடிய மூலவர் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கணும். அங்க இருக்கிறவர் வந்து தர்பணேஸ்வரர், ஈஸ்வரன் தாங்க அங்க இருக்கிறார். காரைக்கால்ல இருக்கக்கூடிய திருநள்ளாறு கோவில்ல தர்பணீஸ்வரரை நீங்க வழிபாடு பண்ணிட்டு ஒரு அர்ச்சனை அவர்கிட்ட நீங்க அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டு நல்லா சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு, அவர் தாங்க சனி பகவானை கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறவரே. நீங்க போய் நேரடியா சனி பகவான் காலிலே விழுந்துடுறீங்க. தெரியாதவங்க பண்ற தப்புனாலதான் நிறைய பேர் அதை அனுபவிக்கிறாங்க. அதனால நீங்க நேரா மூலவரை தான் போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு தாங்க நம்ம வந்து சனி பகவானை நீங்க வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி அங்க போயிட்டு அர்ச்சனை கொடுக்குறீங்க, சனி பகவானுக்கு அர்ச்சனை கொடுக்குறீங்க. அதுல போயிட்டு உங்க குலம், கோத்திரம், நாள், நட்சத்திரம், பிறந்த தேதி, பேரு எல்லாமே சொல்லிடுறீங்க. அத மாதிரி எதையுமே சொல்லாதீங்க. அதை எதுவுமே சொல்லாம ஒரு அர்ச்சனை, சாமி பேருக்கு அர்ச்சனைன்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஒரு அர்ச்சனை வேணா கொடுத்துட்டு வாங்க. இல்லையா வெறுமா சாமி கும்பிட்டுட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஏழரை சனியில இருக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனியில இருக்கிறவங்க, அஷ்டமத்து சனியில இருக்கிறவங்க நிச்சயமா நீங்க வந்து காரைக்கால்ல இருக்கக்கூடிய திருநள்ளாருக்கு போகவே போகாதீங்க. அதுக்கு பதிலாக எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், என்னென்ன செய்யலாம், எவ்வளோ இருக்குதுங்க, அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்க, நேராக காரைக்கால் போயிடுறது. அங்க போயிட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டா நம்ம பிரச்சனைலாம் தீந்துடும். நீங்களே உங்க மனசை போட்டு ரொம்ப தெளிவில்லாமல் இருந்துக்கிறீங்க. தெளிவா யோசிச்சு பாருங்க. நீங்க செய்யக்கூடிய நற்பலன்களை தான் உங்களுக்கு அவர் அருள்வார். நீங்க எந்த தீங்கு பலன் ஏதாவது உங்களுக்கு இதுதான் இருக்குது அப்படின்ற பட்சத்துக்கு அதை யாரும் அவரால் தடுக்க முடியாது. அவரை அடக்கக்கூடியவர், சனி பகவானையே அடக்கக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயரும் விநாயகரும் மட்டும்தாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் எந்த சனி நமக்கு எப்படி தொல்லை பண்ணாலுமே நீங்க போயிட்டு ஆஞ்சநேயர் கோவில்ல போயிட்டு விசேஷமா நீங்க வந்து அர்ச்சனை பண்ணலாம். உங்க பேரு எல்லாத்தையும் சொல்லி அர்ச்சனை பண்றது அங்க பண்ணலாம். அங்க போயிட்டு சாமி பேருக்கு அர்ச்சனைன்னு சொல்லிட்டு கொடுக்காம உங்களோட பேரு, குலம், கோத்திரம், நட்சத்திரம் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கலாம். வீட்டில் இருக்கவங்க பேரையும் சொல்லி கொடுக்கலாம். இது மாதிரி கொடுக்கும் பொழுது சனி பகவானோட உக்கரம் குறையும். ஏன்னா சனியை ஆட்டி படைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் விநாயகர். விநாயகரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டே வந்தாலே போதுங்க, எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. எதுக்கும் பயப்படக்கூடாது. மனசை தெளிவு வச்சுக்கணும். நம்ம மனசை போட்டு நம்மளே தைரியம் இல்லாம பண்ணிக்கிட்டு யாரோ ஏதோ ஒண்ணு நம்ம நல்லா இருக்கிறோன்றதுக்காக ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு போறத கையில பிடிச்சிக்கிறது, மனசுல பிடிச்சிக்கிறது, கெட்டியா நிப்பீங்க. ஐயோ எனக்கு 7:30 வரப்போகுது, அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க, அடுத்த உனக்கு தான்ப்பா வரப்போகுது, ஜாக்கிரதையா இருந்துக்கோ. அவங்க சாதாரணமா சொல்லிட்டு அவங்க போயிட்டே இருந்துருவாங்க. ஆனா நாம அதை போட்டு மனசுல போட்டு குழப்பி குழப்பி அந்த 7.5 வருஷமும் படுற பாடு இருக்கு பாருங்க. சனியால உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இவங்கெல்லாம் சொல்லி உங்க மனசை போட்டு குழப்பி நீங்க நடந்து ஏதாவது சாதாரணமா ஏதாவது நடந்தாலும் இதனாலதான் எனக்கு இது நடந்துருச்சு அப்படின்ற பட்சத்துக்கு உங்களை எப்படி வெளியே கொண்டுட்டு வர்றதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. நிறைய பேர் இதை தான் என்கிட்டயும் கேட்குறாங்க, எனக்கு இந்த மாதிரி எப்படி நான் வெளியே வர்றதுன்ட்டு. ஒண்ணுமே கிடையாது, நீங்க சாமி கும்பிடுங்க. சாமியை தவிர வேற எதுவுமே நம்மளை வந்து வெளியே கொண்டுட்டு வர போறது கிடையாது. உங்க மனசை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து சுழற்சி முறையில் இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு ராசிக்கு இந்த ஆண்டு வருதுன்னா அதோட அவங்களுக்கு 30 ஆண்டு காலம் கழிச்சு தாங்க மறுபடியும் அவங்களுக்கு ஏழரை சனி வரும். அதனால அந்த 30 ஆண்டு காலம் கெட்டவங்களும் கிடையாது, 30 ஆண்டு காலம் வாழ்ந்தவங்களும் கிடையாதுன்னு சொல்ற பழமொழி இதுக்கு தான். நாம என்னென்ன செய்யறோமோ, நமக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அதை அனுபவிக்கிறதுக்கு தான் அந்த 30 வருஷங்கள். 30 வருஷம் கஷ்டப்பட்டுட்டா இருக்க முடியாது, 30 வருஷம் சந்தோஷமாவும் இருந்துட்டு இருக்க முடியாது. எல்லாமே கலந்தது தான் இந்த வாழ்க்கை. அதை நம்ம ஏற்றுக்கணும். ஏற்றுக்கிட்டு அதை சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம கரெக்டாக நடந்துக்கணும். நடந்துக்கிற விதத்துலேயும் இருக்குது. ஏதாவது நாம ஏதாவது தவறுதலாக பண்ணிட்டு கடைசியில் அது கிரகத்து பேர்லேயோ இல்லை சாமி பேர்லையோ போடுறது தப்புங்க. அதனால நாம கரெக்டாக இதுதான் பண்ணணும், இதை செய்யணும், இது செஞ்சால் இப்படி வருன்ற கணக்கு போட்டு நீங்கள் வாழ்க்கையை நடத்த பாருங்க. உங்களுக்கு கரெக்டாக எல்லாமே சரியாக தான் நடக்கும். சனி பெயர்ச்சி அப்பயும் கல்யாணம் பண்ணவங்க இருக்கிறாங்க, நல்லா வாழ்ந்திருக்காங்க. தொழில் தொடங்கினவங்களும் நல்லா தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்க, நல்ல நல்ல உத்தியோகத்துக்கு போயிருக்காங்க. அதனால எதையும் பார்த்து பயப்படாதீங்க. நமக்கு நடக்க வேண்டிய அத்தனையும் நமக்கு நடந்தே தீரும். ஆனா அதை குறைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது அத்தனையும் குறையும். ஏழரை சனி உள்ளவர்களும் அர்த்தாஷ்டம சனி அஷ்டமத்து சனி உள்ளவர்களும் மட்டும் திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு போவேனாங்க. மற்ற அனைத்து சனி உள்ளவர்களும், அதாவது அந்த ராசியில மங்கு சனி பொங்கு சனின்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்கெல்லாம் வந்து கோவிலுக்கு போயிட்டு வரலாம். திருநள்ளாறு கோவிலுக்கு போயிட்டு நலன் குளத்துல குளிக்க சொல்லுவாங்க. எல்லாரும் குளிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்து தலையில கூட தெளிச்சுக்கிட்டாலும் இதுதான். அந்த குளத்தை முடிஞ்ச வரைக்கும் சுத்தமா வச்சிருங்க, அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம். அந்த இடத்துல தண்ணியை தெளிச்சுட்டு அப்படியே நேரா போயிட்டு தர்பணேஸ்வரரை தான் நீங்க முதல்ல வழிபாடு பண்ணணும். அங்கதான் நீங்க அர்ச்சனை பண்ணணும், அங்கதான் நீங்க தீபம் ஏத்தணும். நல்லெண்ணெய் தீபம் ஏத்தனாலே போதுங்க, ரொம்ப விசேஷமான ஒன்று. ஏன்னா சனி பகவானை கைக்குள்ள வச்சிருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா தர்பணேஸ்வரர். அப்படியே வழிபாடு பண்ணிட்டு நேரா வந்துட்டு அப்படியே நேரா சனி பகவானை போயிட்டு சுவாமி பேருக்கு அர்ச்சனை சொல்லிடுங்க. உங்க பேர் எதுவும் சொல்ல வேணாம். இல்ல அர்ச்சனைலாம் வேண்டாம் அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷங்க.
நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. அதே மாதிரி எள்ளு வந்து மூட்டை கட்டி அங்கே மட்டும் கருப்பு துணியில எள்ளு மூட்டை கட்டி அங்கே வந்து ஏத்துறாங்க, அதையும் செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு அங்கே வந்து எந்த வித பொருளும் எடுத்துட்டு வராதிங்க. அதே மாதிரி நேராக நின்றுக்கிட்டு சாமிக்கு நேராக நின்றுக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்யாதீங்க. ஓரமாக ஒதுங்கி தாங்க நிற்கணும். ஏன்னா சனி பகவானோட பார்வை வந்து படவே கூடாது. பார்வை பட்ட இடம் தான் துன்பப்படுவாங்களேக்கோசரம் ஒதுங்கி நிற்கிறவங்கள எதுவுமே பண்ண மாட்டாங்க. நீங்கள் அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே இருந்து நேராக சாமி பார்க்குற மாதிரி நேராக நிற்காதீங்க, ஒதுங்கி ஓரமாக நின்றுக்கோங்க. சாமி அர்ச்சனை பண்ணிட்டு நேராக வீட்டுக்கு வரலாம். இல்லை நாங்கள் நேராக வீட்டுக்கு வரல, பக்கத்தில் இருக்க கோவில்லாம் பார்க்கலான்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அந்த கோவிலுக்கு போயிட்டீங்கன்னா நேராக வீட்டுக்கு தான் வரணும். அப்படி கிடையாதுங்க. உங்களுக்கு எவ்வளவு நேரம் கிடைக்குதோ அங்கங்கே இருக்கிற கோவிலை போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அத்தனை பலன்களும் நமக்கு வந்து சேருங்க. அதனால சுற்றி இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ஏழரை சனி இருக்கிறவங்க, அர்த்தாஷ்டம சனி இருக்கிறவங்க, அஷ்டமத்து சனி இருக்கிறவங்க நீங்கள் வந்து என்ன திருநள்ளாறு போகாதீங்கன்னு சொல்லிட்டீங்க. அப்போ எங்களுக்கு எப்படி தான் இதுக்கு பரிகாரம் கிடைக்கும், நாங்கள் என்ன கோவிலுக்கு போகலாம், என்ன பரிகாரம் பண்ணலாம்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கறது எனக்கு கேட்குதுங்க. உங்களுக்கு எளிய பரிகாரமாக இது வந்து நான் சொல்கிறேன் பாருங்க. சனி பகவான் நல்ல நிலையில இல்லை அப்படின்ட்டு ஜாதகக்காரங்க சொல்றாங்கன்னா அத்தனை பேருமே எளிய முறையில பரிகாரங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ அது என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வரன் கோவிலுக்கு பொதுவாக எல்லா ஈஸ்வரன் கோவிலையும் நவகிரகங்கள் இருக்கும். நீங்கள் நவகிரகங்களை வழிபடுறதுக்கு முன்னாடி ஈஸ்வரனை வழிபட்டுட்டு தான் நீங்கள் நவகிரகங்களை வழிபாடு செய்யணும். அதே போல் தினந்தோறும் நம் காகத்திற்கு வந்து எள் கலந்த சாதம் அதை வச்சு நீங்கள் டெய்லியும் காலைல குளிச்சுட்டு காலையில் சூரிய உதயம் ஆன கொஞ்ச நேரத்துக்குலாமே, ஏன்னா அப்போதான் பறவைகளுக்கு பசியோடு இருப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து காகத்திற்கு எள் உணவு வைக்கும் பொழுது அது பசியோடு இருக்கும் பொழுது சாப்பிட்டுட்டு மனசு சந்தோஷப்படும். ஏன்னா காகம் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானோட வாகனம். அவங்க வந்து சந்தோஷப்பட்டாலே சனி வந்து ஒரு சந்தோஷமா சரி நம்மளுக்கு சார்ந்தவங்களுக்கு இவங்க நல்லா தான் பண்றாங்கன்னு போயிட்டே இருந்துருவார். அதுக்கு அடுத்ததா சூரிய நமஸ்காரம். காலையில பொழுது வெடிஞ்ச உடனே சூரிய பகவான் 6 மணிக்கெல்லாம் வருவார் இல்லைங்களா, அப்ப போயிட்டு அவரை நீங்க ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. அதை விட பெரிய பலன் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா சூரியன் வந்து எல்லா பிரச்சனைகளுக்கும் அவர் தாங்க நிவர்த்தி பண்ணுவார். சூரிய பகவானை நீங்க வழிபாடு பண்ணாலே போதும். அதுவும் ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க. அதே போல கோவில்களுக்கு, நவகிரக கோவிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போனீங்கன்னா இரும்பு சின்ன சின்ன அகல் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு போயிட்டு நல்லெண்ணெய் போட்டு பஞ்சுத்திரி போட்டு ஏற்றி வச்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க. அதை வீட்டில் செய்யக்கூடாதுங்க. இரும்பு அகல் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது. கோவிலில் போயிட்டு சின்னதாக அகல் வாங்கி வாங்கி தொடர்ந்து சனிக்கிழமை சனிக்கிழமை ஏற்றிக்கிட்டே வாங்க. 2 நெய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை 2 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, அந்த இரும்பு அகல்ல ஏற்றி வச்சுட்டு வாங்க. ரொம்ப விசேஷங்க. அதே போல வன்னி மர இலைகள் இருந்துச்சுன்னா, கிடைச்சதுன்னா உங்களுக்கு நிறைய கிடைச்சதுன்னா மாலையா கட்டி எடுத்துட்டு போய் சிவனுக்கு சனிக்கிழமை தோறும் போட்டுக்கிட்டு வாங்க. இல்லை எனக்கு கொஞ்சம் தான் கிடைச்சதுன்னா அர்ச்சனைக்கு கொடுத்துருங்க ஐயர்கிட்ட. அவர் அர்ச்சனை பண்ணும் பொழுது அந்த இலையை போட்டு அர்ச்சனை பண்ணாலே உங்களுக்கு வந்து எல்லா சனியோட கூர்மையும் குறைஞ்சிருங்க. அதே போல தினந்தோறும் உணவுல வந்து நீங்க நல்லெண்ணெய் கலந்து சாப்பிடுங்க. டெய்லியுமே ஏதாவது ஒரு சாதத்துல கொஞ்சம் ஒரு சின்னதா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்குனாலும் நல்லெண்ணெய் விட்டு நீங்க சாப்பிடுங்க. அதே மாதிரி எள்ளு உருண்டையை தொடர்ந்து நீங்க எடுத்துக்கோங்க. சனிக்கிழமையில கோவிலுக்கு போனீங்கன்னாக்கா கோவில்ல வரக்கூடிய பக்தர்களுக்கும் எள்ளுருண்டை தானமா பண்ணுங்க. அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துங்க, இல்ல வெண்ணெய் சாத்துங்க. இதை ரெண்டும் நீங்க செய்யும் பொழுது ஆஞ்சநேயர் மாதிரி உங்களுக்கு பலமா யாரும் நிக்க மாட்டாங்க. மனோதைரியத்தை கொடுக்கிறவர் ஆஞ்சநேயர். அவருக்கு நீங்க வடமாலை சாத்தலாம், வெண்ணெய் சாத்தலாம். அதே போல கோவில்ல வடை வந்து உங்களுக்கு பிரசாதமா கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயங்க அது. அது கிடைச்சதுன்னா பிரசாதமா சாப்பிடுங்க. அதே போல வெண்ணெய் கொடுப்பாங்க கோவில்ல, அதை வாங்கிட்டு வந்து நீங்க தினந்தோறும் கூட அதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டே வாங்க. உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே வராதுங்க. சனி பகவானால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஈஸியா அது வந்து எளிய முறையில உங்களுக்கு போயிடும். உங்க கிட்டேயே நெருங்க மாட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல ராகு காலத்துல பைரவருக்கு வழிபாடு செய்யலாம். தேய்பிறை அஷ்டமி வருது இல்லைங்களா? தேய்பிறை அஷ்டமியில கால பைரவருக்கு நீங்க வந்து வழிபாடு செய்யலாம். ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரலாம், நெய் தீபம் ஏத்தலாம், இல்ல நல்லெண்ணெய் தீபம் ஏத்தலாம். இத மாதிரி செய்யும் பொழுது காலத்தால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராதுங்க. அவர் ஒரு நல்ல நிவாரணம் கூட சொல்லலாங்க. நீங்க வந்து முக்கியமா பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஞ்சநேயர், விநாயகர், கால பைரவர் இவங்க 3 பேரோட பாதத்தையும் இறுக புடிச்சுக்கோங்க. உங்களை ஒண்ணுமே யாருமே செய்ய முடியாதுங்க. அவ்வளோ எளிய பரிகாரங்க இதெல்லாம். அதே போல எல்லாத்தையும் நீங்க வழிபாடு பண்ணாலும் ஆண்டுக்கு ஒரு முறைனா குலதெய்வ வழிபாடு மிக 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 சிறப்பு வாய்ந்த ஒண்ணுங்க. குலதெய்வம் அருள் இருந்தால் மட்டும்தான் மற்ற தெய்வத்தோட அத்தனை பலனும் நமக்கு கிடைக்கும். அதனால குலதெய்வத்தையும் நீங்க வழிபாடு பண்றதை நிறுத்தவே நிறுத்தாதீங்க. எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே பரவாயில்லைங்க, குலதெய்வ வழிபாடை முறையா பண்ணுங்க. பெரியவங்க எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதை வழிபாடை அப்படி முறையா பண்ணுங்க. மற்ற கடவுளோட அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்குங்க. சனிக்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சனிக்கிழமை சனி பகவானை நினைச்சோ ஈஸ்வரனை நினைச்சோ எனக்கு வந்து இந்த பிரச்சனையெல்லாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இல்லையா பெருமாளை நினைச்சுக்கோங்க. சனிக்கிழமை விரதத்துல பெருமாள் விரதம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒண்ணுங்க. அதனால பெருமாளுக்காக விரதம் இருங்க. அன்னைக்கு வந்து துளசி போட்டு தண்ணியை முதல்ல தீர்த்தம், துளசி தீர்த்தம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை ஃபர்ஸ்ட் காலையில எந்த உணவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி துளசி தீர்த்தத்தை சனிக்கிழமை அருந்துங்க. ரொம்ப விசேஷம். உங்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமா உங்களை விட்டு விலகிடுங்க. அதே போல சனி பிரதோஷம் இருக்கு இல்லைங்களா, சனி பிரதோஷம் எப்பெல்லாம் வருதோ அன்னைக்கு போயிட்டு நீங்க வந்து நந்தி பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே போல அருகம்புல் மாலை எடுத்துட்டு போய் சாத்தலாம். இல்லையா ஒரு கைப்பிடி அருகம்புல்லை எடுத்துட்டு போயிட்டு அவரோட பாதத்துல வச்சிருங்க, நந்தி பகவான் பாதத்துல வைங்க. அதே போல பச்சரிசி வெல்லம் இதை கொஞ்சம் ஊற வச்சு நீங்க எடுத்துட்டு போயிட்டு நந்தி பகவானுக்கு படைச்சிட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க வந்து அதை பிரசாதமா கொடுக்கும் பொழுது இன்னும் சிறப்பு வாய்ந்த விசேஷம் தாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்குங்க, எந்த வித கவலையும் கிடையாது. அதே போல வெள்ளிக்கிழமையில அரிசி, வாழைப்பழம் இதெல்லாம் வந்து பசுமாட்டுக்கு வாங்கி தரலாம். சனிக்கிழமையில அரிசியில எள்ளு போட்டு வாழைப்பழம் சேர்த்து அதே போல அகத்திக்கீரையும் எடுத்துட்டு போயிட்டு நீங்க பசுமாட்டுக்கு நீங்க இதை வந்து தானமா கொடுக்கலாம். அதுக்கப்புறம் எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுக்கலாங்க. எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்ப விசேஷங்க. அதை மாதிரி செய்யும் பொழுது பசுமாடு அதை தினந்தோறும் சாப்பிட்டுட்டு இருக்கும். அன்னைய ஒரு நாள் மட்டும் கிடையாது இல்லையா? எங்கேயாவது யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க பசுமாடு வச்சிருந்தாங்கன்னா ஒரு கிலோ கணக்கில் ஒரு 2 கிலோ 3 கிலோ கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எள்ளு புண்ணாக்கு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கான பிரச்சனைகள் அத்தனையும் தீந்துரும். அதே போல கோசாலை இருக்கு இல்லைங்களா கோயில்ல, அங்க கூட நீங்க வாங்கி காணிக்கையா கொடுத்துட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய மாடுகளுக்கு உண்மையிலே எதுவுமே கிடைக்காதுங்க. நம்ம மாதிரி ஆளுங்க அதை செய்யும் பொழுது அந்த மாடு வந்து சாப்பிட்டு அது மனசு என்ன இருந்தாலும் அது மனசு சந்தோஷப்படும் இல்லைங்களா? அப்ப நமக்கு அந்த முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. இதை நீங்க எளிய பரிகாரமா இதெல்லாம் செய்யலாம். அதே போன்று வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் கிட்ட ஒரு நல்ல நாள்ல, திருமண நாளா இருக்கட்டும், பிறந்த நாளா இருக்கட்டும், காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் அவங்க காலில் டெய்லியும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாலும் அது உங்க இது விருப்பம். ஆனா இல்லை இந்த என்னால முடியாது, அவங்க வெளியூர்ல இருக்கிறாங்க அப்படின்னா தேடி போங்க. அந்த ஒரு நாள் நமக்கான நாள், ஒரு நல்ல நாள்ல தீபாவளி வருது, பொங்கல் வருது, குழந்தைங்களுக்கு பிறந்த நாள் வரும், உங்களுக்கு பிறந்த நாள் வரும், திருமண நாள் வரும் இல்லைங்களா? அன்னைக்கு போயிட்டு பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. அவங்களோட மனசு திருப்தியில தாங்க நம்ம நிறைய பேர் வந்து நிறைய நல்லது நடக்கிறதுக்கு காரணம். பெரியவங்களை யாரெல்லாம் வந்து நல்லபடியா வச்சிருக்காங்களோ அவங்களாம் நல்ல பெரிய இடத்துல தான் இருந்ததை நான் பார்த்துருக்கிறேன். அதனால அதை நீங்க எப்பயுமே செய்யுங்க, விடாம செய்யுங்க. ஏன்னா பெரியவங்க அவங்க எத்தனையோ அனுபவங்களை பார்த்துருக்குறாங்க, கஷ்ட நஷ்டங்களை அவங்க பார்த்துருக்குறாங்க. நம்ம கிட்ட அவங்க எதிர்பார்க்கறது நம்மளால செய்ய முடியாம கூட போயிருக்கலாம். ஆனா இந்த டைம்ல நீங்க அதெல்லாம் செய்யும் பொழுது அவங்க மனசு ஆறுதல் அடைஞ்சு, ச்சே அவன் நல்லா இருக்கட்டும்ப்பா, அந்த பொண்ணு நல்லா இருக்கட்டும், அந்த குழந்தைங்க நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க பாருங்க. அதுதாங்க பெரிய மகத்துவமான ஒரு விசேஷமான பலன் உங்களுக்கு. அதே போன்று சனி பகவான் வந்து ஒரு ராசியில 7.5 வருஷம் உட்கார்ந்துருக்காருன்னா மிச்ச எல்லா கிரகங்களும் 1 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம், 2.5 வருஷம் தான் இருப்பாங்க. ஆனா நீண்ட காலங்கள் செல்வது யாருன்னு பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். காரணம் என்னன்னா அவர் கால் வந்து ஊனம்னு சொல்றாங்க. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் நீங்க உங்களால முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அத மாதிரி செய்யும் பொழுது அவரோட மனசு சந்தோஷப்படும். நம்மள மாதிரி இருக்கிற ஆளுங்களுக்கெல்லாம் இவங்க செஞ்சிருக்காங்கப்பா, இவங்களை நம்ம தொடவே கூடாதுன்னு அவரே நினைச்சுக்குவார். அப்ப நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. முடிஞ்ச வரைக்கும் ஊனமுற்றவர்களுக்கு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்க எங்கேயாவது கோவிலுக்கு போறீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி ஊனமுற்றவர்களை இல்லை வயதானவர்களை உங்க கூட இருக்கிறவங்களை நீங்க என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு நீங்க அவங்களையும் கூட அழைச்சிட்டு போங்க. அப்படியே போயிட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. அவங்க சந்தோஷப்பட்டாலே போதுங்க.
உங்களுக்கான பலன் அத்தனையும் நல்ல பலனா கிடைச்சிரும். உங்ககிட்ட வந்து ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டு வந்தாங்கன்னா உங்களால முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. முடியலன்னா அதுக்கான காரணத்தையும் சொல்லிடுங்க. நான் முடியாதுன்னு சொல்லாம இத மாதிரி இருக்குது பிரச்சனை, என்னால இப்ப முடியாது, ஆனா உங்களை நான் தேடி வந்து எனக்கு பிரச்சனை சரியாயிடுச்சுன்னா செய்யறேன்னு சொல்லுங்க. இதுதான். அவங்க கிட்ட வந்து முடியாதுங்க, என்னால செய்ய முடியாதுன்னு உங்களை புரிஞ்சுக்காம அவங்க மனசு அளவுல பாதிக்கப்பட்டாங்கன்னா அந்த எதிர்மறை ஆற்றலும் உங்களுக்கு அந்த டைம்ல பழிச்சிரும். அதனால என்ன பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் யாரையும் பகச்சிக்காதீங்க. யாரோட சாபமும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நல்லபடியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில நிச்சயமா ஜெயிக்கலாங்க. சனி எந்த இடத்துல இருக்குதோ அவங்களால மட்டும்தாங்க ஜெயிச்சு வர முடியும். ஏன்னா அவர் வந்து நமக்கு சரியான பாடத்தை கத்து கொடுத்துருவார். யார் யார் எப்படி இருந்தாங்க, நீ எப்படி இருந்துட்டு இருக்க, நீ இன்னும் சரியா இல்லை, நீ சரியா ஆகுன்னு சொல்லிட்டு தான் நம்மளுக்கு பிரச்சனையே கொடுக்கறது. அதை பார்த்து பயப்படாதீங்க. அந்த பிரச்சனையில இருந்து நாம எப்படி மீண்டு வரணும், நாம என்ன செய்யணும், ஏன் இந்த பிரச்சனை வந்துச்சு, இதுல என்ன தப்பு நடந்திருக்கு நீங்க யோசிச்சாலே உங்களுக்கான பலன் அத்தனையும் முழுசா சரியாயிடுங்க. இந்த பதிவை நான் ஏன் சொல்றேன்னா, சனி பகவானை பார்த்து யாரும் பயப்படக்கூடாது. எல்லாருமே அது ஒரு கிரகம்தான், இந்த கிரகம் மாதிரி குரு பகவான் மாதிரி சனி பகவானு அப்படின்ட்டு நீங்க மனசுல எடுத்துக்கிட்டாலே போதுங்க. அந்த பயத்தை தெளிய வைக்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை போடுறேன். எதுக்காகவும் பயப்படாதீங்க. மனோதைரியத்தை மட்டும் வளர்த்துக்கணும். எல்லாருக்குமே அந்த தைரியம் இருக்கிறதுனால தான் நம்ம ஜெயிச்சு வர முடியும். இல்லைன்னா அதுக்குள்ளேயே நம்ம ஓண்டுடுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஆகாம எல்லாத்துல இருந்து நம்ம வெளியே வந்து மற்றவங்களுக்கு நம்ம தான் உதாரணமா இருக்கணும்னு நினைங்க. அதனாலதான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். அனைவருக்கும் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் இறைவனிடம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க, அதுக்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்றேன். ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.